வைரவாய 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 மந்திரம் வாழ்வினிற்குகந்த நாமம் வைரவாய மந்திரம். தேவராஜ ஸேவ்யமான பாவனாங்க்ரி பங்கஜம் வ்யாலயஜ்ஞ ஸூத்ரமிந்து ஶேகரம் க்ருபாகரம் நாரதாதி யோகி விருந்த வந்திதம் திகம்பரம் காஶிகா புராதிநாத காலபைரவம் பஜே. பானுகோடி பாஸ்வரம் பவாப்திஹாரதம்பரம் நீலகண்டமிப்சிதார்த்ததாயகம் திரிலோசனம் காலகாலமம்புஜாக்ஷமக்ஷசூலமக்ஷரம் காஶிகா புராதிநாத காலபைரவம் பஜே. புக்திமுக்திதாயகம் ப்ரசஸ்தசாருவிக்ரகம் பக்தவத்சலம் ஸ்திரம் சமஸ்தலோக விக்ரகம் வினிக்வனன் மனோஜ்ஞ ஹேமகிங்கு நீலஷத்கடிம் காஶிகா புராதிநாத காலபைரவம் பஜே. சூலடங்கபாசதண்டபாணிமாதிகாரணம் ஷியாமகாயமாதிதேவமக்ஷரம் நிராமயம் பீம விக்ரம பிரபும் விசித்திரதாண்டவ பிரியம் காஶிகா புராதிநாத காலபைரவம் பஜே. தர்மசேதுபாலகம் த்வதர்ம மார்க்கநாசகம் கர்மவாசமோஷகம் சுஜர்மதாயகம் விபும் ஸ்வர்ணவர்ணகேசவாசசோபிதாங்க நிர்மலம் காஶிகா புராதிநாத காலபைரவம் பஜே. ரத்னபாதுகா பிரபாவிராமவாதயுக்மகம் நித்யமத்விதீயமிஷ்டதைவதம் நிரஞ்சனம் மிருத்யுதர்வநாசனம் கராலதம் பிரபூஷணம் காஶிகா புராதிநாத காலபைரவம் பஜே. அட்டகாச பின்ன பத்மஜாண்ட கோஷ சந்நிதம் திருஷ்டிபாத நஷ்ட பாபஜாலமுக்ரசாசனம் அஷ்டசிர்த்திதாயகம் கபாலமாலிகாதரம் காஶிகா புராதிநாத காலபைரவம் பஜே. பூ பூதசங்கநாயகம் விஷாலகீர்த்திதாயகம் காசிவாலி லோக புண்ணிய பாபசோதகம் நீதி மார்க்க கோவிதம் புராதனம் ஜெகத்பதிம் காஶிகா புராதிநாத காலபைரவம் பஜே. காலபைரவாஷ்டகம் படந்தியே மனோகரம் ஞானமுக்தி சாதகம் விசித்திர புண்ணியவர்தனம் சோகமோகதைன்யலோப கோபதாபநாசனம் தெப்ரயாந்தி காலபைரவாங்கிரி சந்நிதிம் த்ருவம். வைரவாய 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 மந்திரம் வாழ்வினிற்குகந்த நாமம் வைரவாய மந்திரம்.